Yogi ji, yogi ji, देखिए, आपने बटेंगे और कटेंगे की बात कही और आपने कहा बटेंगे तो कटेंगे और एक रहेंगे तो नेक रहेंगे, और लोग इसी बात के लिए आपको बहुत पसंद करते हैं, आपको सपोर्ट करते हैं, क्योंकि आप डायरेक्टली बात करते हैं, आपको इधर उधर की बात नहीं करते। अब अखिलेश जी कहते हैं कि ये लैब में तैयार किया गया एक नारा है। कांग्रेस कहती है कि ये देश बांटने की चाल है, और आपके जो विरोधी हैं महाकुंभ पे या तो चुप हैं, कुछ कह नहीं रहे, खुलकर समर्थन नहीं कर रहे, या तो फिर वक्फ के साथ खड़े हैं जो कह रहे हैं कि कुंभ उनकी जमीन पे हो रही है। तो मैं चाहता हूं कि आपने बटेंगे और कटेंगे की बात कही, अपने प्रतिद्वंदी जो हैं, आपके जो ओपोनेंट हैं, वो जैसे स्पिन देते हैं। और दूसरा उसके साथ जुड़ा सवाल, क्योंकि आप इस पर विस्तृत तौर से कहे, सवाल लोगों के मन में यह भी है yogi ji कि यह समागम होगा, एकता होगी, क्या महाकुंभ के बाद में एकता रहेगी? क्योंकि जिस तरह से राहुल गांधी, अखिलेश यादव, तेजस्वी यादव जाति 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 जनगणना की बात करते हैं, सिर्फ जाति की पॉलिटिक्स करते हैं, क्या 100 करोड़ हिंदुओं की एकता महाकुंभ से एक तरह से फिर से जागृत होगी? क्या उसको और बल मिलेगा और रहेगा उसके बाद?
பாருங்கள், பாருங்கள், பாருங்கள். தேவர்களும் தானவர்களும் சுரர்களும் அசுரர்களும் எப்போதும் ஒரே மண்ணில் இருப்பார்கள். அப்படியே இருந்துவிட்டு போகட்டும். இணைப்பை ஏற்படுத்துகின்றவர்கள் மனித பாரம்பரியத்தைச் சேர்ந்தவர்கள், தகர்க்க முனைவோர் தானவ பாரம்பரியத்தைச் சேர்ந்தவர்கள். அவர்களின் அடிப்பொடிகள். தானவர்கள் எப்போதுமே தகர்த்து வந்திருக்கிறார்கள், அதைத்தான் அவர்கள் செய்கிறார்கள். யாரெல்லாம் பாரதத்தை டிஸ்கவரி ஆஃப் இந்தியாவுடன் பாரதத்தை நோக்க விரும்புபவர்கள், யாருடைய கண்ணோட்டம் இப்படியோ அவர்களால் பாரதத்தை புரிந்து கொள்ள முடியாது, அவர்களால் புரிந்து கொள்ள இயலாது. யார் தங்களை தற்செயல் இந்தியர்களாக கூறிக்கொள்கிறார்களோ அவர்களால் பாரதத்தை புரிந்து கொள்ள முடியாது. பாரதத்தை யாரால் புரிந்து கொள்ள முடியும் என்றால், பாரதத்தின் இந்த ஆன்மீக பாரம்பரியத்தை, ராமனின் பாரம்பரியத்தை, கிருஷ்ணனின் பாரம்பரியத்தை, பகவான் சிவனின் பாரம்பரியத்தை, சக்தியின் பாரம்பரியத்தை, இந்த பாரம்பரியத்திடம் ஸ்ரத்தையுடன் இருப்பவர்களோ அவர்களால் மட்டுமே பாரதத்தை புரிந்து கொள்ள முடியும். அவர்களால் மட்டுமே பாரதத்தை புரிந்து கொள்ள முடியும். ஒன்று. மேலும் இவர்களுக்கு எந்த கவலையும் வேண்டாம்.
இவர்கள் குட்டு வெளிப்பட்டு விட்டது. இதற்கு மேல் இவர்களை அசிங்கப்படுத்த தேவையில்லை. ஏனென்றால் சில வேளைகளில் நமக்கே சங்கடமாக இருக்கும். இன்னும் கூட அதிகமாக, இன்னும் அதிக அம்பலப்படுத்தினால் எங்கே முகத்தை மறைத்துக் கொள்வார்கள் பாவம். எங்கும் மறைய முடியாது. அடுத்து இரண்டாவது நிலை, வக்ஃப் பற்றி கேட்டதற்கு சொல்லுகிறேன். எனக்கு சில வேளைகளில் ஆச்சரியம் ஏற்படுவதுண்டு. இதென்ன வக்ஃப் போர்டா, இல்லை மாஃபியாக்களின்போர்டா, நிலக்கொள்ளையர்களின் போர்டா?
अरे।
நினைவில் வைத்துக் கொள்ளுங்கள், ஒவ்வொரு அங்குல நிலத்தையும் மீட்டெடுப்போம். மேலும் நாங்கள் உத்தரப்பிரதேசம் வக்ஃப் சட்டத்திலே திருத்தங்கள் செய்திருக்கிறோம். மொத்தம் ஆதியோடு அந்தமாக அனைத்து நிலங்களுடைய ஒவ்வொன்றையும் ஆவண ரீதியாக ஆய்வு செய்து வருகிறோம். யாரெல்லாம் வக்ஃப் பெயரிலே நிலம் கைப்பற்றி இருக்கிறார்களோ அதன் ஒவ்வொரு அங்குல நிலத்தையும் மீண்டும் உரிமையாளர்களிடம் ஒப்படைப்போம். ஏழைகளுக்கு வீடமைப்போம், பொது அமைப்புகள், மருத்துவமனைகளை கட்டுவோம், நல்ல கல்வி நிறுவனங்களை உருவாக்குவோம். அப்புறம் கும்ப நிலத்தை சொந்தம் கொண்டாடுபவர்கள் அவர்களின் நிலையை பாருங்கள். துண்டை காணோம், துணியை காணோம் என்று ஓடி ஒளிகிறார்கள்.